போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono247 YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் எடுத்து பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாகவும் நம்ம டெஸ்ட் கொடுத்துக்கிட்டு வரோம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆண்ட்ராய்டு ஆப்போட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பில் 2ஆம் பருவத்தில் 3வது டெஸ்ட்டுனா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். கீழே ஸ்டார்ட் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா புக் வைஸாக நம்ம கொடுத்துட்டு வரோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினாகவும் கொடுத்துட்டு வர போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸாகவும் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ tamil தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணிதம், பொது அறிவு எல்லாமே நம்ம கொடுத்துட்டே வர போகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போவோம். இப்போ நம்ம புக் வைஸாக நம்ம உள்ளே போக போகிறோம். 6ஆம் வகுப்பில் 2வது பருவம், அதில் டெஸ்ட்டு, அதில் நம்ம 3வது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கீழே சஃபில்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொன்னதை சஃபில் கொடுத்து ஆரம்பிச்சிங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாமே சஃபிலாகி உங்களுக்கு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ முதல் கேள்வி, மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. மாமல்லபுரத்தில் ஒரு 10 இடங்களை அவங்க புத்தகத்தை மென்ஷன் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அந்த இடங்களை பொருந்தாதது எது நம்ம பார்க்கணும். பாண்டவரதம். ஓகேங்களா? பாண்டவரதம் மாமல்லபுரத்தில் இருக்குது. ஓகேங்களா? ராமனின் வெண்ணெய் பந்து. ஓகேங்களா? இது தவறு. ஏன்னா அது கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து, ராமனின் வெண்ணெய் பந்து கிடையாது, கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து தான். அப்போ பி வந்து தவறாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஆன்சர் தரும். ஒற்றைக்கால் யானை எங்கே இருக்குது? கலங்கரை விளக்கமும் மாமல்லபுரத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த கேள்வி போயிடுவோம். ஓகே, ரெண்டாவது கேள்வி, மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் என்று பாடியவர் யார்? ஓகேங்களா? மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னனிற்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையாரோட பாடல் வரிகள் தான் அது. மூதுரை நூலில் அவர் பாடியிருப்பார். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். குற்றம் இல்லாதவர் என்பதனை சேர்த்து சேர்த்து எழுத கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா?
இம்மு ப்ளஸ் இ சேர்ந்தால் உங்களுக்கு வந்து மீன் ஆயிரும். சிம்பிளானது தான். ஓகேங்களா? மீ மீ கிடையாது, வெறும் மீ தான். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியாக இருக்குது. ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி போயிடும். தளராத ஊக்கம் உடையவனுடன் ஆக்கமானது தானே வழி கேட்டுக்கொண்டு செல்லும் என்று கூறும் நூல் எது? ஓகேங்களா? திருக்குறள் தான் அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி போயிடும். ஆன்சர் திருக்குறள். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சீனாவில் இருக்க தேசிய நூலகம் தான் ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம். இரண்டாவது நூலகம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் உள்ள தேசிய நூலகம் தான் மிகப்பெரிய நூலகம். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். உள்ளுவது எல்லாம். ஓகேங்களா? சேர்த்து கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். உள்ளுவது, அப்போ தூள் இருக்க உங்களுக்கு வந்து ஊ வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரும். அப்போ இத்து ப்ளஸ் திருப்பி ஊ தான் வரும். ஓகேங்களா? சரி, ஏ ஏ இருக்குது, அப்போ தேன் வரும். அப்போ இந்த இடம் தான் சரியாக இருக்குது. அப்போ ஆன்சர் உள்ளுவதெல்லாம், நடுவில் இத்து வராது. அப்போ பி தான் சரியான ஆன்சர், உள்ளுவதெல்லாம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம் டேஸ் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. திருக்குறள் கேட்டிருக்காங்க. மாந்தர்தம். ஓகேங்களா? ஏ தான் வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? அதை பூவின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீரின் உயரத்துக்கு ஏற்றப்பில் வளரும். ஓகேங்களா? உங்களோட உள்ளத்தோட இனத்துக்கு ஏற்றப்பில் தான் உங்களோட மக்களோட அறிவு உயர்வும் அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? இந்திய நூலகவியலின் தந்தை யார் வந்து பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன். அரங்கநாதன். ஓகேங்களா? வார்த்தைகளை வச்சு நம்ம ஆப்ஷன்ஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் TNPSC யில் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது இனிஷியலை வச்சு பேரை ஒரே பேர் வேறு வேறு இனிஷியலை வச்சு ஆப்ஷன்ஸை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் அந்த வார்த்தைகளை வந்து உங்களை குழப்பி விட்டுரும். ஓகேங்களா? ரா அரங்கநாதன் அவர் தான் சரியான ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியாக வரும். அடுத்த கேள்வி போயிடும். துறைமுக நகரங்கள் டேஸ் என்று குறிக்கப்பட்டன. துறைமுக நகரங்கள்னால் கடலோர பகுதியில் இருக்க நகரங்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கடலோர நகரங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பட்டினம் அல்லது பாக்கம், இதுதான் சரியான ஆன்சர். சென்னை பட்டினம், நுங்கம் பாக்கம், இதெல்லாம் கடற்கரையோர பகுதிகள். ஓகேங்களா? அதனால் அந்த பேர் அதுக்கு வந்திருக்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஏ, நான் ஏக்கு டியை கிளிக் பண்ணிட்டேன். சரியான ஆன்சர் ஏ தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். வாய்மொழி இலக்கியம் என்று எதனை கூறுவர்? ஓகேங்களா? வாய்மொழி ஒருத்தர் பேசுனதை கேட்டு இன்னொருத்தர் அடுத்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டே போவாங்க. எந்த ஒரு ஓலைச்சுவடுகளையும் இதை எழுதி வைக்கவும் மாட்டாங்க. ஓகேங்களா? மக்கள் ஒருத்தரை கூறி அவங்க இன்னொருத்தரை கூறி அந்த மாதிரி இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக பகிர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ நாட்டுப்புற பாடல்கள் தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். இல்லை சிற்று இலக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. சிற்று இலக்கியங்கள் மொத்தம் 96 இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். அரும்பையின் ஆயும் டேஸ் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா அறிவினார் வரும். அறிவினார்னா அறிவு உடையவர்கள்னு அர்த்தம். அறிவிலார்ன்றது தவறான. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி வரும். ஓகேங்களா? அறிவிலார்னா அறிவு இல்லாதவர்கள், அறிவினார் அறிவு உடையவர்கள். ஓகேங்களா? அரும்பையின் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். பயனற்ற சொல்லுகளை அறிவுடையவர்கள் பேச மாட்டார்கள். அதுதான் திருக்குறளோட கருத்து. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். கொள்வது மிக கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டினிப்பாளையில் உள்ள ஒரு பாடல் வரிதான் அது. ஓகேங்களா? பட்டினப்பாளையம், அதாவது வணிகர்களை பற்றி பட்டினப்பாளையில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதான் சரியான ஆன்சர். அதாவது குறைவாக வாங்க மாட்டாங்க, விலைக்கு அதிகமாகவும் விற்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? எந்த வணிகள்னா பூம்புகார் வணிகர்களை பற்றி தான் அந்த பாடல் சொல்லும். பூம்புகார் வணிகம், பூம்புகார் இதை பற்றி சிறப்பிக்கக்கூடிய ஒரு நூல்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரம் வரும், மணிமேகலை வரும், பட்டினப்பாலை வரும். அடுத்த கேள்வி போயிடும். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்து பாட்டு சீத்து பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். பாட்டு ப்ளஸ் இசைத்து. ஆன்சருங்க இருக்குது, ஏல இருக்குது. ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? Answer A. Next question போயிடும். சிறப்பு உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஓகேங்களா? சேர்த்து book back question. 6th 7th ஃபுல்லாக அந்த சேர்த்து எழுத பிரித்து எழுத அதிகமாக இருக்கும். சிறப்பு உடையார். ஓகேங்களா? சிறப்புடையார் தான் வரும். ஓகேங்களா? சிறப்புடையார் ஆன்சர் பியில் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும்.
அடுத்த கேள்வி, நானிலம் படைத்தவன் என்ற முடியரசனின் பாடல் எந்த நூலில் உள்ளது? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பிரிவில் எடுத்துன்னு அந்த ஒரு பாடல் வரும், முடியரசனோட பாடல் அது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா புதியதொரு விதி செய்வோம். ஓகேங்களா? இந்த நூலில் தான் வரும் புதியதொரு விதி செய்வோம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். பூங்குடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் முடியரசனோட நூல் தான். வீரகாவியம் அவரோட நூல் தான். காவியப்பாவை மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா முடியரசனோட நூல்கள் தான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான். அடுத்த கேள்வி போயிடும். ஓகே, அடுத்த கேள்வி, அர்ஜுனன் தபசு பாறையில் எத்தனை சிற்பங்கள் உள்ளன? ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150க்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். உள்ளம் உடைமை டேஸ் பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். விடுபட்ட வார்த்தை கேட்டிருக்காங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான answer. So answer B. Next question போயிடும். மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்களில் பொருந்தாதது எதுன்னு இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க குகை. ஓகேங்களா? அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், திருக்கடல் மல்லு. ஓகேங்களா? திருக்கடல் மல்லு அங்கே இருக்குது, கடற்கரை கோவில் இருக்குது. அர்ஜுனன் தபசு மிகப்பெரிய சிலை இருக்கும். சிங்க குகை, இது சிங்க குகை கிடையாது, புலிக்குகை. சரியான ஆன்சர் புலிக்குகை தான். அப்போ இது மட்டும் தான் பொருந்தாமல் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். சு சக்திவேல் எழுதிய நூல் எது? சு சக்திவேல் எழுதிய நூல். ஓகேங்களா? ஸோ அந்த வரியில் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற இயல் ஆய்வு, அதுதான் சரியான ஆன்சர். நாட்டுப்புற இயல் ஆய்வு, ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தமிழ்நாட்டில் குதிரைகள் எந்த நாட்டிலிருந்து பெரிதும் இறக்குமதி செய்யப்பட்டன? இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு பதில் தான், அரேபியா. அரேபியாவிலேருந்து தான் நம்ம குதிரைகள் அதிகமாக இறக்குமதி செய்வோம். ஆன்சர் பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சொல்லுக சொல்லில் பயனுடைய டே சொல்லில் பயனில்லா சொல் எது? ஓகேங்களா? சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். சொல்லற்க, பயனில்லாத சொல்ல சொல்லக்கூடாது, சொல்லற்கன்னா சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். போகி பண்டிகை பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. நடுவில் வல்லினம் மிகாது, அவ்வளோதான். ஓகேங்களா? போகி பண்டிகை இப்போ மட்டும் வராது.
அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். மோந்து பார்த்தாலே வாடிவிடும் மலர் எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார். மோப்பக்குழையும் அனிச்சம். ஓகேங்களா? அனிச்சம் எங்கே இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். மோப்பக்குழையும் அனிச்சம் முறை தெரிந்து நோக்கக்குழையும் விருந்து, அந்த திருக்குறள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பூவை தான் திருக்குறளில் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அனிச்ச மலர், இன்னொரு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குவளைன்னு ஒரு மலரை மென்ஷன் பண்ணியிருப்பார். நம்ம அடுத்த கேள்வி போயிடுவோம். வணிகம் ப்ளஸ் சாத்து. ஓகேங்களா? வணிகச்சாத்து சேர்த்து சொன்னீங்கன்னா வணிகச்சாத்து. வணிகச்சாத்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ஸ், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் கல் டேஸ் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊறாமல் இவனும் கல்லாதவாறு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சாந்துணையும். ஓகேங்களா? ஆன்சர் சாந்துணையும். அடுத்த கேள்வி போயிடுவோம். ஓகே, விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? Book back question. நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகம் மாறிவிடும். நம் முகம் மாறினால், இதுதான் சரியான ஆன்சர். சி தான் சரியான ஆன்சர். கதிர் சுடர் பிரித்துளை கேட்டிருக்காங்க. கதிர் ப்ளஸ் சுடர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி இதில் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் பாம்பே தான். நடுவில் இச்சு வராது, வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். டாக்டர் ரா அரங்கநாதன் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? ஓகேங்களா? சா வராது. டாக்டர் ரா அரங்கநாதன் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? ஓகேங்களா? சிறந்த நூலகருக்காக வழங்கப்படுகிறது தான் அரங்கநாதன் விருது. ஓகேங்களா? இந்திய நூலகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அரங்கநாதன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். வல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் எவை? வல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள், அதாவது வல்லினத்தில் உள்ள எந்த ஒரு எழுத்துக்கும் அடுத்து எந்த இன எழுத்து வரும் அப்படின்னு சொல்கிறது தான் கேள்வி. மெல்லின எழுத்துக்கள் தான் வரும். ஓகேங்களா? சொல்லப்போனால் மெல்லின எழுத்து தான் முன்னாடி வரும், வல்லினம் பின்னாடி வரும். ஓகேங்களா? மெல்லின எழுத்துக்கள் எது எது? இங்கு, இஞ்சு, இன்னு, இட்டு, இத்து அந்த இதில் வரும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், இது வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம். ஓகேங்களா? இது வல்லினம் இங்குன்றது. ஓகேங்களா?
அந்த மாதிரியான எழுத்துக்களாக வரும். கம்புன்னு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மெல்லின எழுத்து, இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து. ஓகேங்களா? ஸோ மெல்லினத்துக்கு அடுத்து தான் வல்லினம் வரும் இணை எழுத்துக்களை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் எவை? வல்லினத்துக்கு மெல்லின இணை எழுத்துன்னு சொல்லிட்டோம். அப்போ இடையின எழுத்துக்களுக்கு எந்த எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இடையின எழுத்துக்கு எல்லா எழுத்துக்களும் இடையின எழுத்துக்களே ஆன்சர் இணை எழுத்துக்களாக தான் வரும். ஓகேங்களா? அப்போ உயிர் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட நெடில் எழுத்துக்களுக்கு குறில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? நெடில் எழுத்து குறில் எழுத்து எப்போ வரும் பார்த்தீங்கன்னா அளபடையில் மட்டும்தான் வரும், வேறு எங்கேயும் வராது. நன்றி அறிதல் பிரித்து எழுத கேட்டிருக்கிறாங்க. நன்றி ப்ளஸ் அறிதல். ஸோ ஈஸியான கேள்வி தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இடம் எல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம், டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தமிழகத்தில் அறுவடை திருநாள் என்று எதனை கொண்டாடுவார்? நம்ம அறுவடை திருநாள்னு எந்த திருவிழா கொண்டாடுவோம்? பொங்கல் திருவிழா தான் கொண்டாடுவோம். ஓகேங்களா? அப்போ மகர சங்கராந்தி அங்கே அறுவடை திருநாள் என்ன பேரில் கொண்டாடுவாங்கன்னா மகர சங்கராந்தி என்ற பேரில் எந்த மாவட்டம் எந்த மாநிலங்களை வந்து இப்போ அறுவடை திருநாளை கொண்டாடுவாங்கன்னா நம்ம கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தின்ற பேரில் அறுவடை திருவிழா கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? உத்தராயண் எங்கே கொண்டாடுவாங்க? ஓகேங்களா? உத்தராயண் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் கொண்டாடுவாங்க. குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? லோரி பஞ்சாபில் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா தான் சரியான ஆன்சர். நம்ம தமிழ்நாட்டில் அறுவடை திருநாளாக பொங்கல் திருநாளாக கொண்டாடிட்டு வரோம். Answer C. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலனத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றுவது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லகரத்துல தான் கேட்டிருக்காங்க. 3 லகரம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? 3 லகரத்தில் லகரம் வந்தாலே தடித்து வரணும் நாக்கு, அதை மட்டும் தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலனத்தின் நடுப்பகுதியை தொட்டு வருவதால் அப்படின்னு கேட்டிங்கன்னா லகரம் தான் வரும். ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா வருடி வருவதால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகரம் சிறப்பு லகரம் வரும். வருடி வந்துச்சு அப்படின்னா. ஓகேங்களா? இது பள்ளி நடுப்பகுதியை தொடுவதால் வரக்கூடியது. இந்த குண்டுலான்னு சொல்லுவோம் பழக்கத்தில். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லின் அடிப்பகுதியை தொட்டு வரணும். ஓகேங்களா? இந்த லகரமும் இந்த லகரமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒலிக்கக்கூடியது. ஆனால் சிறப்பு லகரம் வருடி வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும்.
மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. மூச்சு ப்ளஸ் அடக்கி, இது ரொம்ப ஈஸி தான். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். கைப்பொருள் பிரித்து எழுத, கை ப்ளஸ் பொருள், கை ப்ளஸ் பொருள், சி தான் சரியான ஆன்சர். புக் பேக் கொஸ்டின் இதோட நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின் 6th 7thனால ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஓகேங்களா? கல் எடுத்து பிரித்து எழுத கேட்டு சொல்லி பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. கல் ப்ளஸ் எழுத்து, சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போயிடும். விரிவடைந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விரிவு அடைந்து, விரிவடைந்த, விரிவு ப்ளஸ் அடைந்த. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகள் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகேங்களா? எந்நூல் பார்த்தீங்கன்னா நன்னூலில் தான் வரும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஓகேங்களா? அது எந்த விழாவை குறிப்பிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை தான் குறிக்கிறது. போகி பண்டிகை நம்ம எப்போ கொண்டாடுவோம்? பொங்கலுக்கு முந்தைய நாள். ஓகேங்களா? அதாவது மார்கழியோட கடைசி நாள், தை 1ஆம் தேதி பொங்கல். அதுக்கு முந்தின மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி வரும். மார்கழியோட கடைசி நாளை தான் நம்ம போகி பண்டிகையாக கொண்டாடி வரோம். ஓகேங்களா? அந்த போகி பண்டிகையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஓகேங்களா? பழைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். பொங்கல் திருநாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? இப்போ தான் சொன்னேன், தை 1ஆம் தேதி நம்ம பொங்கல் திருநாளை கொண்டாடுவோம். தை முதல் நாள். ஓகேங்களா? மார்கழி இறுதி நாள் என்ன வரும்? போகி பண்டிகை வரும். ஓகேங்களா? தை முதல் நாள் பொங்கல்னா தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல், தை மூன்றாம் நாள் காணும் பொங்கல். ஓகேங்களா? திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குறது தை முதல் நாளில். திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது தை இரண்டாம் நாளில். ஓகேங்களா? சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பொங்கல் என்று சேர்த்து புக் பேக் கொஸ்டின். பொங்கல் லன்று, லன்று லன்று சி இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். பொருளுடைமை, பொருள் ப்ளஸ் உடைமை, பொருள் ப்ளஸ் உடைமை, ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் எந்த நூலில் உள்ளது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். பொண்ணுனா தங்கம், தங்கத்தை கொடுத்து, கரின்றது இங்கே எதை சொல்கிறாங்கன்னா மிளகு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு வெளிநாடு வணிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்தை கொடுத்து மிளகை வாங்கிட்டு போனாங்களாம். ஓகேங்களா? இது சொல்லக்கூடிய நூல் எது வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு தான் வரும். அடுத்த கேள்விக்கு போயிடுவோம்.
சீனத்திலிருந்து தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சீனாலேருந்து நம்ம அது சங்க காலத்தில் இங்கே குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? சங்க காலத்தில் சீனத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. கண்ணாடி சீனாலேருந்து தான் நம்ம இறக்குமதி பண்ணோம். கற்பூரம் சீனாலேருந்து தான் வச்சு, பட்டு சீனால தான் வச்சு, மிளகு வராது. காரணம் நம்மளுக்கு கேரளாலே மிளகு அதிகமாக விளையும். நம்ம நாட்டிலேருந்து தான் பிற நாடுகளுக்கு மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது அதிகமாக. அப்போ ஆன்சர் என்ன வரும்? டி தான் சரியான ஆன்சர். பண்டமாற்று என்பதனை சேர்த்து எழுதுக. பண்டம் மாற்று, நம்ம பேச்சு வழக்கில் பண்டமாற்று. நீங்கள் சொல்லி பார்த்தாலே இதுக்கெல்லாம் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் வரும், பண்டமாற்று. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஏ. அடுத்த கேள்வி, படிப்பறிவு பிரித்தெழுதுக. படிப்பு ப்ளஸ் அறிவு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். பொறை உடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை ப்ளஸ் உடைமை. ஓகேங்களா? பொறுமை உடைமை கிடையாது, அது அர்த்தம் மாறிடும். ஓகேங்களா? பொறுமைன்றது பொறையோட அர்த்தம் தான், ஆனால் இங்கே அது வராது, மை வராது. ஓகேங்களா? பொறை உடைமைன்றது தான் சரியான பதிலாக இருக்க முடியும். பொறுமை உடைமைனா பொறுமை யூ வந்துடும். ஓகேங்களா? நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா யூன்ற ஒரு வார்த்தை வந்துடும், பொறுமை உடைமைன்னு ஆயிரும். ஸோ இங்கே வந்து இது சரியாக இருக்காது. ஓகேங்களா? பொறைனா என்ன? பொறுத்து கொள்ளுதல். ஓகேங்களா? திருக்குறளில் பொறையுடைமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அந்த திருக்குறள் அந்த அதிகாரத்துக்கு கீழே தான் இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தாங்க சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். போகி திருநாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? இப்போ சொன்னோம், மார்கழியோட கடைசி நாளில் தான் போகி திருநாள் கொண்டாடுவோம், மார்கழியின் இறுதி நாள். ஓகேங்களா? தை 1ஆம் தேதி நம்ம அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள் கொண்டாடுவோம். தை 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். அதே தை 2ஆம் தேதியில தான் திருவள்ளுவர் தினமும் கொண்டாடுவோம். தை 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் கொண்டாடுவோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மாமல்லபுரம் இக்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? இப்போ மாமல்லபுரத்தை என்ன பேர் சொல்லி நம்ம கூப்பிட்றோம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். சங்க காலத்தில் அது மாமல்லபுரம், இப்போ வந்து மகாபலிபுரம் தான் சரியான ஆன்சர். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்து மாட்டுப்பொங்கல் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஓகேங்களா? மாட்டுப்பொங்கல் தைப்பொங்கல் தை 1ஆம் தேதி அறுவடை திருநாள், அது பொங்கல் திருநாள். தை 2ஆம் தேதி மாட்டுப்பொங்கல். ஓகேங்களா? ஸோ தை 2ஆம் நாள் தான் நம்ம அதை கொண்டாடிட்டு வரோம்.
தை இரண்டாம் நாள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். ஸோ டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின், ரைட் கொஸ்டின் 49. ஒரு கொஸ்டின் நான் தான் தவறுதலாக டிக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நம்ம கொடுக்குற டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டே வாங்க. நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. தவறாமல் உங்கள் ஃபோனில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. நம்மளோட ஆப் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து எல்லா டெஸ்ட்டையும் நம்ம கொடுத்துட்டே வரோம். இப்போ நம்ம தமிழில் தொடங்கிறோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பாடப்பகுதியிலும் நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்டே வரோம். நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு டெஸ்ட்டில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.